தன் நாட்டின் நிலப்பரப்பில் தொண்ணூத்தி மூன்று சதவிகிதம் மலைகளை மட்டுமே கொண்ட ஒரு மத்திய ஆசிய நாடுதான் தஜிகிஸ்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு சோவியத் ஒன்றியத்திடமிருந்து விடுதலை பெற்ற இந்நாடு ஒரு காலத்தில் பழங்கால ஈரான் பேரரசின் ஒரு பகுதியாக இருந்தது. அதனால் ஈரான் கலாச்சாரத்தின் தாக்கத்தை தஜிகிஸ்தான் நாட்டில் அதிக அளவில் பார்க்க முடியும். மேலும் தஜிகிஸ்தான் நாட்டில் நவ்ரூஸ் என்கின்ற ஈரானிய புத்தாண்டு மிக விமர்சையாக கொண்டாடப்படுகின்றது. தஜிகிஸ்தான் நாட்டு மக்கள் தஜிக்ஸ் என்று அழைக்கப்படுகின்றனர். ஒரு கோடிக்கும் அதிகமான மக்கள் தொகை கொண்ட இந்த நாட்டில் கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஏழு சதவிகித மக்கள் இஸ்லாமிய மதத்தை பின்பற்றுபவர்களாக உள்ளனர். இந்நாட்டின் தலைநகரம் மற்றும் மிகப்பெரிய நகரம் துஷான்பே. ஆட்சி மொழி தஜிகி மற்றும் ரஷ்யன். பிரபலமான உணவு பிளாவ். பிரபலமான விளையாட்டு மல்யுத்தம் மற்றும் புஸ்கஷி. மற்றும் இந்நாட்டின் பணம் தஜிகிஸ்தானி சோமோனி என்று அழைக்கப்படுது. தஜிகிஸ்தான் நாட்டின் பொருளாதாரத்தில் விவசாயம் மிக முக்கிய பங்கு வகிக்குதுன்னு சொல்லலாம். இந்நாட்டின் எழுபது சதவிகித மக்கள் கிராமப்புறங்களில் விவசாய தொழிலையே தங்களுடைய முதன்மை தொழிலாக நம்பியுள்ளன. மேலும் இந்நாட்டில் அதிக அளவில் உற்பத்தி செய்து ஏற்றுமதி செய்யப்படும் விவசாய பொருளாக பருத்தி மிகவும் புகழ் பெற்றிருக்கு. அலுமினியம் சார்ந்த தொழில்களும் தஜிகிஸ்தான் நாட்டில் மிகவும் பிரபலம். Dushanbe, Pamir mountain, Iskanderkul lake, Wakhan valley, Fan mountain, Panjkent, Nurobod dam மற்றும் கொரோக் ஆகிய இடங்கள் கட்டாயம் சென்று பார்க்க வேண்டிய தஜிகிஸ்தான் நாட்டின் மிக முக்கிய சுற்றுலா தலங்களாக புகழ் பெற்றிருக்கு.